தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் நல்லாட்சியில் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலை துறை அமைச்சர் ஐயா எ.வ. வேலு எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி kallakurichi தெற்கு மாவட்ட கழகச் செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த முனிவாழை, வெங்கலம், பிரிவிடையாம்பட்டு, ரிஷிவந்தியம், முட்டியம், மண்டப்பாடி, அந்தியூர், குன்னியூர் ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுக்கு ரிஷிவந்தியம் ஊராட்சியில் நடைபெற்ற ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வரெனும் மகத்தான திட்ட முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை பெற்று அந்த மனுக்களின் மீது உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி பொதுமக்களிடம் திராவிட மாடல் அரசின் பல்வேறு சாதனைகளை எடுத்துரைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் ரிஷிவந்தியம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் மற்றும் துணை பெருந்தலைவர், ரிஷிவந்தியம் ஒன்றிய கழகச் செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், சார்பணிகள், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், கழக உடன் பிறப்புகள் கலந்து. kallakurichi மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.